பழனி தம்பி வாங்க, வணக்கம். பழனி தம்பி மாலை வணக்கம். அன்பு கலந்த இரவு வணக்கம் அக்கா. இரவு ஆயிடுச்சுங்களா? வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பழனி தம்பி? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமைச்சிங்க? அக்கா வீட்டிலேருந்து வந்ததுங்களா? என்ன பண்ணீங்க? காயம்லாம் இப்போ பரவாயில்லையா? வலி குறைஞ்சிருக்கா? இந்த போஸ்ட்டு நல்லா இருக்கா? இந்த ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் மாற்றலாமா? எப்படி டக்குன்னு வந்தீங்க நீங்கள்? நான் இன்னும் அந்த ஸ்க்ரீனுக்குள்ளே ரெடி பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே வந்துட்டீங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கம்மங்கூழ். எனக்கு ஒரு சொம்பு வாங்கித்தாங்க, இல்லை என்றால் நான் நடுரோட்டில் படுத்து அழுவீங்களா? பாருங்க, அதில் வந்து எத்தனை சொம்பு அடுக்கி வச்சுருக்காங்க போல். எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. எத்தனை சொம்பு வேணுமோ எடுத்து வாங்கி குடிக்கலாம் தெரியுமா? எடுத்து குடிங்க நீங்கள். எத் எத்தனை சொம்பு வேணுமோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இல்லை அதை பழனி தம்பி. தினு சிஸ்டர் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? அக்கா வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வாங்க தினு சிஸ்டர். என்னாச்சு சேடான சாங்லாம் போட்டிருக்கீங்க, என்னாச்சு தினு சிஸ்டருக்கு? நடுரோட்டில் படுத்து அழுவாங்களாமே. அப்படி சொல்கிறத கேட்டால் நான் சின்ன பிள்ளையில கடத்தரில் அழுத ஞாபகம் தான் ஞாபகம் வருது. என்னெல்லாம் கடத்தருக்கே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. முட்டைக்கோஸ் வந்துட்டாங்களா? வாங்க வாங்க முட்டைக்கோஸ். யார் கொடுக்கறது காசு அப்படி கேட்குறாங்க. அது வந்து ஃப்ரீ தான், நம்ம கடை தான், எடுத்து குடிங்க. ஆள் கொடுங்கப்பா. நான் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்ப்பா. ஆள் ஆளுக்கு மெசேஜ் கொடுத்துட்டேன், இப்போ தான் தெரியுது. வாங்க முட்டைக்கோஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? பசங்களாம் என்ன பண்ணுறாங்க? பட்டு என்ன பண்ணுது? பட்டு நல்லா போஸ் கொடுக்குதுப்பா ஃபோட்டோக்கு.
தினம் என்னாச்சு? இப்போ தான் கமெண்ட் தெரியுதா? பழனி தம்பி நான் இருக்கிறேன், இருக்கிறது தெரியுதா அப்படின்னு கேட்க வந்திருக்காங்க நம்ம முட்டைக்கோஸ். நான் இருக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. தியா நண்பா வாங்க, என் அன்பு ரேணுகா அக்கா லைவுக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். ஒரு சொம்பு கம்மங்கூழ் குடிக்குமா நண்பா அப்படி கேட்டிருக்காங்க பழனி தம்பி. நான் இருக்கிறேன் அப்படி இருக்காங்க முட்டைக்கோஸ். எல்லோரும் லைக் போடுங்க அப்படி இருக்காங்க செந்தில் பிரதர். வாங்க செந்தில் பிரதர், இனிய இரவு வணக்கம் செந்தில் பிரதர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பழனி தம்பி நான் இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்க வந்திருக்காங்க நம்ம முட்டைக்கோஸ். லைவ் ஓனர் வணக்கம் அப்படின்னு இருக்காங்க. செந்தில் பிரதர் வணக்கம். செந்தில் அண்ணா வணக்கம் அப்படி இருக்காங்க பழனி தம்பி. பழனி ப்ரோ வணக்கம் அப்படி இருக்காங்க செந் Senthil brother. Live owner tea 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 have Senthil brother. நன்றி நன்றி, எடுத்துக்கிட்டேன். கடை போட்டிங்க சொல்லவே இல்லைக்கா. எப்போ கடை எப்போ கடை போட்டீங்க? எப்போப்பா கடை போடுறது? எங்கேயாவது கடையை ஓரமாக போனப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர வேண்டியதானப்பா. தம்பி அண்ணா வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம் தம்பி அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா தம்பி அண்ணா? குட்டீஸ் குட்டீஸ் எப்படி இருக்காரு? சாப்பிட்டீங்களா தம்பி அண்ணா? டீ காஃபி எல்லாம்? முட்டைக்கோஸ் சூப்பராக இருக்கேன் அப்படின்னு இருக்காங்க முட்டைக்கோஸ். நன்றி நன்றி முட்டைக்கோஸ். ஹாய் செந்தில் ப்ரோ வணக்கம் அப்படின்னு பொக்கே கொடுத்துருக்காங்க தம்பி அண்ணா. ஏதோ இருக்கே சிஸ்டர் அப்படின்னு இருக்காங்க செந்தில் பிரதர். நாங்கள்லாம் தான் இருக்கோம். பள்ளி ப்ரோ வணக்கம் அப்படின்ட்டு பொக்கே சொல்லி வணக்கம் சொல்லி பொக்கே கொடுத்துருக்காங்க நம்ம தம்பி அண்ணா. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சிஸ்டர்? எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி குருமா குழம்பு செந்தில் பிரதர். வாங்க சாப்பிட்லாம். மணி மணி ஃபோர்த் லைக் போட்டிருக்காங்க. வாங்க மணி பிரதர் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? யார் அந்த ஐடிக்கா? முட்டைக்கோஸ் அக்கா எனக்கு தெரியலக்கா இந்த ஐடி அக்கா. அப்படிங்களா? பழனி தம்பி என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா, நம்மளோட லைவை ஸ்கிப் பண்ணி திரும்ப வந்து நம்ம சேனலுக்கே வாங்க, அப்போ தெரியுதா பார்க்கலாம். பழனி அண்ணா வணக்கம். சாரி சபரி அண்ணா வணக்கம் அப்படின்னு இருக்காங்க பழனி தம்பி. கூழ் கடை போடுங்க போல், போட் போட்டிருக்கீங்க போல் அப்படின்ட்டு. ஆமாப்பா இன்னைக்கு கூழ் கடை தான்ப்பா போட்டிருந்தேன் ஃபோட்டோவில் போஸ்ட்டில். ஆமாம் கடை கடை கடையில் மிக்சிங் இருக்குது. ஆமாம்.